கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அன்பானவர்களே, ஆபிரகாமுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வயது, தொண்ணூத்தொன்பது வயசுங்க. அதாவது நூறு வயசுக்கு ஒரு வயசு கம்மி. அந்த வயசுல ஆபிரகாமுக்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்றார். நான் உனக்கு வந்து குழந்தை கொடுப்பேன், உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன், உனக்கும் எனக்கும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றார். எந்த ஒரு மனிதனுக்குமே நம்பிக்கை வராது இல்லையா? ஆனா ஆபிரகாம் நம்பினார். நீங்க எபிரேயர்ல ஒரு வசனம் கூட உண்டு, ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி இருக்கும். அன்பானவர்களே, இப்போ உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவில், எனக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் ஒரு உடன்படிக்கை உண்டு. என்ன உடன்படிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மை திரளாய் பெருகவே பெருக பண்ணுவார். திரளாய் பெருகவே பெருக பண்ணுவார். திரளாய்னா என்ன? எண்ணில் அடங்காது, எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை பெருக பண்ணுவாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆபிரகாமின் பிள்ளைகளை எண்ணவே முடியாது, அத்தனை கோடி இருக்கிறாங்க. அது மாதிரி ஆண்டவர் நம்மை பெருக பண்ணுவார். எப்படி பெருக பண்ணுவார்னா, நம்ம கோடி கோடியாக சம்பாரிச்சு, கோ லட்ச லட்சமாக சம்பாரிச்சு, நிறையா புள்ள குட்டிகளை பெற்று அப்படி அல்ல. இப்போ நம்மிடத்துல ஆண்டவர் செய்திருக்கிற உடன்படிக்கை நமக்கு கொடுக்கிற திரளான பெருக்கம் என்ன அப்படின்னா, நாம நமக்காக இந்த உலகத்துல வந்து மனிதனாய் அவதரித்து தன் ஜீவனை கொடுத்து தன் ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவ மன்னிப்புக்காக பிதாவினிடத்துல நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி, இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி போயிருக்கிற, வாழ்ந்து காண்பித்திருக்கிற அந்த வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம வாழ்கிற போது என்ன உடன்படிக்கை நமக்கு வருதுன்னா, நித்திய ஜீவன் என்கிற உடன்படிக்கையை கடவுள் நமக்கு பண்றார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரித்தால் முதலாவது உயிர் தெழுப்பப்படுவான்.
ஒருவன் என்னை பின்பற்றினால் அவன் மரித்தாலும் பிழைப்பான், அவன் சாவதில்லை, இப்படியெல்லாம் சொல்றாரு. அப்ப நம்ம நம்ம இந்த உலகத்துல இந்த சரீரம் போறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நித்திய நித்தியமான ஒரு வாழ்க்கை அது பாருங்க, நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகிட்டு போயிட்டே இருக்கும். அதுதான் பெருகவே பெருக பண்ணும். நமக்கு மரணமே கிடையாது. நித்திய வாழ்க்கை என்கிற ஒரு விஷயத்தை நாம பிடிச்சிட்டோம் அப்படின்னா, நித்திய ஜீவனுக்கு நம்ம தகுதியுள்ளவர்களாய் நம்மை மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் அழிவு கிடையாது, அதுக்கு மரணமும் கிடையாது. நித்திய நித்தியமாக அது இருந்துகிட்டே இருக்கும். திரளான வருஷங்கள், திரளான நாட்கள், திரளான ஜனங்களை நம்ம பார்ப்போம், திரளான மக்களை நம்ம வந்து என்ன பண்ணுவோம் பார்ப்போம், திரளான ஆத்துமாக்களை பார்ப்போம். அதுதான் ஆண்டவர் திரளாய் நம்மை பெருக பண்றது. அது மட்டும் இல்லை, நமக்கு இந்த உலகத்துல எண்ணிலடங்காத சந்தோஷம், அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. மனிதனாய் வாழ்கிற போது, இந்த உலகத்துல மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ பணம், செல்வாக்கு, அப்புறம் வந்து பதவி, இதெல்லாம் இல்லை. இன்னைக்கு என்ன தேவையோ கடவுள் அதை தருவார். இன்றைக்கு என்ன தேவை உங்களுக்கு, இன்னைக்கு என்ன இருந்தால் நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற தேவையை கர்த்தர் நமக்கு தருவார். அது எப்படி வரும்னா, அதை ஒரு ஆசீர்வாதத்திலே நமக்கு கொடுப்பார். நம்ம கையிட்டு செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் அவர் ஆசீர்வதிப்பார். அதில் லாபத்தை நம்ம பார்ப்போம், அதில் சந்தோஷத்தை பார்ப்போம், அதில் சமாதானத்தை பார்ப்போம். அப்போ அவர் நம்மிடத்துல செய்திருக்கிற உடன்படிக்கை என்ன அப்படின்னா, நாம் அவரை பின்பற்றுகிறவர்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவினிடத்துல நம்முடைய முழு பாவங்களையும் நாம் வந்து அவரிடத்துல சொல்லி மன்னிப்பை பெறுகிறவர்களாக நம்ம இருக்கணும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில உண்மை இருக்கணும், நம்முடைய வார்த்தைகளில் உண்மை இருக்கணும். சிலர் இரட்டை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, அது கடவுளுக்கு அருவருப்பான. அப்ப நம்முடைய வாழ்க்கையில உண்மை, மனைவியின் இடத்துல உண்மையா இருக்கணும், பிள்ளைகளிடத்துல உண்மையா இருக்கணும், அதிகாரிகளிடத்துல உண்மையா இருக்கணும், நம்முடைய பெற்றோர்களிடத்துல உண்மையா இருக்கணும், நமக்கு நாமே உண்மையா இருக்கணும், நம்முடைய கடவுளுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். ஒற்றை வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அந்த உண்மையான வாழ்க்கை நாம் வாழ்கிற போது கர்த்தர் நமக்கு செஞ்சிருக்கிற உடன்படிக்கை என்னன்னா, திரளாய் நம்மை பெருக பண்ணுவார். அதிகம் அதிகமான ஆசீர்வாதத்தினால நம்மை பெருக பண்ணுவார். அதிகமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நம்மை பெருக பண்ணுவார். அன்பானவர்களே, ஒற்றை வாழ்க்கை வாழ பழகி கொள்ளுங்கள். இரட்டை வாழ்க்கை எப்பொழுதெல்லாம் நாம் வாழ்கிறோமோ அப்பெல்லாம் நமக்கு சந்தோஷமின்மை, சமாதான குலைச்சல், வேதனை, துக்கம். ஒற்றை வாழ்க்கை, ஒரே வாழ்க்கை. அந்த வாழ்க்கை உண்மையுள்ள வாழ்க்கை. எப்போ நம்ம வாழ்கிறோமோ அன்றைக்கு திரளான ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் ஒற்றை வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. இரட்டை வாழ்க்கை அல்ல, தவளைகளைப் போல நீரிலும் நிலத்திலும் வாழ்கிற வாழ்க்கை அல்ல ஆண்டவரே. நாங்கள் ஒற்றை வாழ்க்கை, உண்மையுள்ள வாழ்க்கை, கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வாழ்ந்து திரளான ஆசீர்வாதத்தை நாங்கள் பெருக்கமுள்ள ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது அன்பும் உமது கிருபையும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.